திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ பராக்கிரமம், அதில் விசாபகரணமூர்த்தி என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பார்க்கலாம். அதாவது அமரர்களுக்கும் அசுரர்களுக்கும் எப்போ பார்த்தாலும் போர். அவங்க அந்த போரில் ரெண்டு தரப்புலையும் நிறையா பேர் மடிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்த தேவர்கள் பிரம்மா கிட்ட போய் வேண்டிக்கிறாங்க. இப்படி நெடுநாள் போர் புரிஞ்சு நாங்கள் நிறையா பேர் இறந்துக்கிட்டு இருக்கோம். அதில் இரவாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் அந்த பாற்கடலை கடைஞ்சி அமுதத்தை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன செய்கிறாரு, வாங்க போய் திருமால்கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி அந்த சேஷன் ஆதிசேஷன் மேலே பள்ளி கொண்ட பெருமாள்கிட்ட போய் அவர்கிட்ட தங்களுடைய விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. அவரும் உடனே என்ன செய்கிறாரு, மந்திரமலையை நடுவாக நட்டு, அந்த பாற்கடல் நடுவில் நட்டு சந்திரனை அடைத்தூணாக நிறுவி 8 நாகங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். அதில் வாசி எனும் நாகத்தை தாம்பு கயிறாக பூட்டி தேவர் ஒரு புறமும் அசுரர் ஒரு பக்கமும் இருந்து அதை கடையை சொல்லி சொல்கிறாரு. இவர் என்ன செய்கிறாரு, கூர்ம வடிவம் எடுத்து அடியையும் முடியையும் தன்னுடைய முதுகளாலையும் கையாலையும் பிடிக்கிறாராம் அந்த மந்திர மலையை. தேவர்களும் இப்படி பல காலமாக, பல வருஷ காலமாக இப்படி இழுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வாசுகியானது தன்னுடைய உடல் வலி தாங்காமல் அதனுடைய 1000 வாய்கள்லேருந்து விஷத்தை கக்கிடுது. அந்த விஷம் எங்கேயும் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பரவி ஒரே இருள்மயமாக இருக்குது. தேவர்கள் எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. அதை பார்த்த விஷ்ணு அந்த அமரர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காக அந்த விஷத்துக்கு எதிர்த்து போகிறாராம். அப்படி போகும் பொழுது அந்த விஷம் தாக்கி அவருடைய மேனி எல்லாம் கருநிறமாக மாறிடுச்சு. அப்போ அதுக்கு முன்னாடி அவர் சிவப்பாக இருந்திருப்பார் போல இருக்குது. விஷம் தாக்கினதுக்கப்புறம் கருநிறமாக மாறிடுச்சு. அப்புறம் அவருமே பயந்து போய் கைலாயங்கிரிக்கு ஓடுறாங்க. அங்கே போய் திரு நந்திதேவரை வணங்கி கை கட்டி வாய் பொத்தி நிற்கிறாங்க. அப்படி நிற்கும் பொழுது சிவபெருமான் திருமாலை நோக்கி, மாதவா, உன் உருவம் இப்படி வேறுபட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? தேவர் குலத்தோடு நீ வந்திருக்கே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. பாற்கடலில் கடைஞ்சி அதில் விஷம் வந்ததை பற்றியெல்லாம் சொல்கிறாரு. எங்களை காப்பாற்றி அருளணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் வைக்க உடனே சிவபெருமான் பக்கத்தில் இருக்கிற பார்வதி தேவியை நோக்குறாராம். உமையம்மையா இவங்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அம்மாவும் சொல்கிறாங்க. எதுனாலும் அம்மா சொல்லித்தே சாமி செய்வார். அப்படி செய்யும் பொழுது அந்த இறைவனானவர் சுந்தரரை பார்த்து, சுந்தரா, அந்த ஆலாகால விஷத்தை நீ எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை அவர் இறைவனுடைய திரு ஆணையை சிரமேற்கொண்டு அது தன்னோட உள்ளங்கையில் எடுத்துகிட்டு வந்துடுறாராம். கொண்டு வந்து பெருமான்கிட்ட கொடுக்கவும், இதனை உண்ணவா விட்டு விடவா அப்படின்னு சொல்லி தேவர்களை பார்த்து கேட்குறாரு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களாம், எதுவாக இருந்தாலும் அது முதல்ல தங்களுக்கு தான் படைக்கப்படணும், அதனால் இது விஷமாக இருந்தாலும் தாங்கள் தான் அதை முதல் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வெளியே விட்டிங்கனாலும் உள்ளே விட்டாலும் உலகையெல்லாம் அழிச்சிடும் அப்படின்னு முதல் பாகம் எப்படியா இருந்தாலும் முதல் பாகம் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்ல உடனே அதை ஒரு சாமி தன்னோட திருவம்புதான் எடுக்கிறாரு. அது கண்டத்தில் போகிறத பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. இதை நீங்கள் எங்களோட உயிரை காப்பாற்றுனதுக்கு சான்றாக இந்த விஷயத்தை கண்டத்திலேயே வச்சுக்கோங்க, கண்டத்திலே தரித்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் விண்ணப்பம் வச்ச உடனே அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இறங்கி அந்த நீலமணி போன்ற அந்த கண்டத்தில் நிறுத்திக்கிறாராம் அந்த விஷயத்தை. அதனால் அவருக்கு நீலகண்டர், ஸ்ரீகண்டர், மணிகண்டர் அப்படிங்கிற திருநாமம்லாம் பெறுது. இந்த பாற்கடலை கடைய அமுதத்துலேருந்து அப்புறம் இறைவனுடைய அருளால் பல பொருளும் வந்துச்சு. திருமால் மோகினி வடிவேற்று அந்த அமிர்தத்தை அசுரர்களுக்கு கொடுக்காம அமரர்களுக்கு மட்டும் கொடுப்பார். இப்படி திருப்பாற்கடல் நின்று தோன்றிய அந்த விஷத்தை சர்வ ஆன்மாக்களும் துன்புறாமல் இருக்கணுங்கிறக்காக இறைவன் தன்னுடைய கழுத்தை கண்டத்திலேயே நிப்பாட்டிக்கிட்ட அந்த கோலத்துக்கு தான் விஷாபகரண மூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வரலாறு பாகவதம், பிரம்மாண்ட புராணம், வாமன புராணம், காஞ்சி புராணம் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதில் காஞ்சி புராணத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அடுங்காலம் இது என்ன விட எழலும் நனி வெறுவி அயன் மாலோர் கொடுங்காலன் தன்னை குமைத்த குறை கடல் கீழ் சரண் புகுத கொதித்து வாழ்நாள் பிடுங்காமல் அருள் புரிந்த பிரானன்றி பின்னையும் ஓர் பிரான் உண்டு என்ன நடுங்காதார் தமைக்கான பெற்றிடனும் என்னுள்ளே நடுங்குமாதோ அப்படின்னு சொல்லி காஞ்சி புராணம் சொல்லுது. திருச்சிற்றம்பலம்.